போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். ஒவ்வொரு காணொளிகளும் நம் நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக ஆன்மீகம் சார்ந்த ஜோதிடம் சார்ந்த காணொளிகளை பதிவு செய்கிறோம். இன்றைக்கி நாம் பேசக்கூடியது சித்திரை மாதம் 31ஆம் நாள் 2025 குரு பெயர்ச்சி நடக்குது இல்லையா? இந்த குரு பெயர்ச்சி எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அற்புதமான யோகங்களை கொடுக்குது அப்படிங்கிறத ஒரு சிறு குறிப்பாக தெளிவாக பார்ப்போமே. சரி, எப்பொழுதுமே குரு சுப கிரகம் இல்லையா? முழு சுபகிரகம், தனக்காரகன் புத்திரக்காரகன்லாம் சொல்லக்கூடியது இந்த குரு பகவானை தான். இவருடைய பலம் நிறைந்திருந்தால் சுப காரியங்கள் அத்தனையும் அற்புதமாக நடந்து முடியும். இப்போ இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி, அதாவது கோள்களினுடைய சாரம் நகர்தல் இல்லையா, அது எந்த இடத்திலிருந்து எந்த இடத்துக்கு போகிறார், அதை தான் பெயர்ச்சின்னு சொல்கிறோம். இது வரைக்கும் ரிஷபத்தில் இருந்த குரு பகவான் பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு போகிறார். மிதுனத்தில் போகக்கூடிய இந்த ஒரு வருட காலம், வருட கிரகம் இல்லையா, ஒரு வருடத்துக்கு ஒரு முறை தானே பெயர்ச்சி ஆகிறார். அப்போ மிதுனத்தில் இருக்கக்கூடிய ஒரு வருட காலங்கள் என்ன பலன் இருக்கும்? பொது பலனாக பார்த்தீங்கன்னா கல்வித்துறை மேலோங்கும், அதே போல் போக்குவரத்து துறையெல்லாம் மேலோங்கும், கம்யூனிகேஷன் தொலைத்தொடர்பு சம்பந்தப்பட்ட துறைகள் எல்லாம் மேலோங்கும். இதில் ஒரு அற்புதமான உயர்வை ஏற்படுத்தக்கூடிய துறை இது. 12 ராசினர் யாருக்கு இருந்தாலும் இந்த துறை அவர் அவர்களுடைய ஜாதகத்தில் திசா புத்தி நல்லா இருந்தால் நல்ல உயர்வை ஏற்படுத்திடும். இதை ஒரு குறிப்பாக எடுத்துக்குவோம். சரி, தனஸ்தானம் பெருகணும், எல்லாருக்கும் பூர்வீகம் நல்லா இருக்கணும், புத்திரஸ்தானம் நல்லா இருக்கணும்னு அந்த குருவை நாமளும் வேண்டிக்கலாம். இந்த 2025 சித்திரை மாதம் 31ஆம் நாள் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி எந்தெந்த ராசியினருக்கு நல்லா இருக்குது, ரொம்ப சிறப்பாக இருக்குதுன்னு பார்ப்போம். முதல் ராசியாக ரிஷபத்தை எடுத்துக்குவோம். ரிஷபத்துக்கு ஜென்மத்தில் இருந்த குரு பகவான் ரெண்டாம் வீட்டுக்கு வரார். ரெண்டில் குரு வராரே, ஒரு அற்புதமான விஷயமாச்சே. ரெண்டில் குரு வர்றது தனஸ்தானத்தில் குரு பகவான் நல்ல பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்துவார். உங்களுடைய குடும்பத்தில் ஒரு நல்ல மகிழ்ச்சியான சுப காரியங்கள் எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான குரு பெயர்ச்சி இது. உங்களுக்கு ரெண்டில் குரு வர்றது அவ்வளோ சிறப்பு. உங்களுடைய சொல்லுக்கு மரியாதை இருக்கும், உங்களுடைய ஆளுமை திறன் வெளிப்படும், உங்களுடைய குடும்ப ஜனங்கள்கிட்ட உங்களுடைய வார்த்தைக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கும். ரொம்ப விசேஷமான குருபலனாக தான் ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அமையுது. கடன் சுமைகளை எல்லாம் குறைச்சிக்கலாம். ரொம்ப நாளாக உடல் உபாதையில் மருத்துவம் பார்த்தவர்களுக்கு மருத்துவம் நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். மறைமுகமான எதிர்ப்புகள் எல்லாம் நீங்கும். வேலையில் ஒரு உயர்வை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான சூழ்நிலை, பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் ஏற்படும். தொழிலில் ஒரு அபிவிருத்தி ஏற்படும். தொழில் வளர்ச்சிக்கு உண்டான திட்டங்கள் எல்லாம் செயலுக்கு வரும். ரிஷபத்திற்கு முதல் படியாக அற்புதமான வளர்ச்சியான சூழ்நிலை இருக்குது.
சரி, ரெண்டாவது சிம்ம ராசி பார்ப்போம். சிம்ம ராசிக்கு 10ல் இருந்த குரு பகவான் 11ல் வரார். 10ங்கிறது நம்ம நினச்சிருப்போம் தொழில் சார்ந்த விஷயத்தில் அபிவிருத்தி, தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருந்திருக்காது, மாற்றங்களை கொடுத்துக்கிட்டே இருந்திருப்பார். இப்போ 11ஆம் வீட்டுக்கு வரார் இல்லையா? 11ங்கிறது லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தொட்ட காரியங்கள் எல்லாம் துலங்க வைப்பார். நல்ல வளர்ச்சியான சூழ்நிலையும் ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையும் ஏற்படுத்தக்கூடியவர். மூத்த சகோதர வழியிலே அனுகூலமான செய்திகளை கொடுக்கக்கூடியவர். தன்னம்பிக்கை உயரும். இந்த காலகட்டங்களில் ஒரு நல்ல தன்னம்பிக்கை இருக்கும், ஒரு மனோபலம் கிடைக்கும். சகோதர வழியிலே ஒரு இணக்கமும் வளர்ச்சிக்குண்டான பாதைகளையும் ஏற்படுத்துவார். காதுக்கு அணிகலன் சேரும். பூர்வீக சொத்தில் இருந்த குறைகள் எல்லாம் இந்த காலகட்டங்களில் தீர்வுக்கு வருவதற்குண்டான சூழ்நிலை உருவாகும். குழந்தை பாக்கியம், சமூகத்தில் ஒரு நல்ல அந்தஸ்து செல்வாக்கெல்லாம் ஏற்படும். சிலருக்கு காதல் திருமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் சிம்மராசி நண்பர்களுக்கு ஏற்படுது. குருவினுடைய பலம் இரண்டாவதாக சிம்ம ராசிக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது, இது மிகையாகாது. சரி, மூன்றாவதாக பாருங்கள் துலா ராசி. துலாம் ராசிக்கு 8ல் இருந்த குரு பகவான் 9க்கு போகிறார். தந்தையாரனுடைய அனுகூலம் முழுமையாக கிடைக்கக்கூடிய காலம். உபாசனை தெய்வத்தினுடைய அனுகூலம் முழுமையாக கிடைக்கக்கூடிய காலம். தெய்வத்தினுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய காலம். ரொம்ப அற்புதமான நிலை இது. 9ல் குரு வரக்கூடிய காலம் ரொம்ப விசேஷம். இதை சரியாக பயன்படுத்திக்கிட்டால் அற்புதமான வளர்ச்சி கிடைக்கும். ஒரு குருவினுடைய வழிகாட்டுதல் கிடைக்கும். தந்தைக்கு நிகரானவர்களுடைய வழிகாட்டுதலோடு வளர்ச்சியான சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். துலாம் ராசி நண்பர்களுக்கு அவ்வளோ சிறப்பான காலம் இந்த 9ல் குரு இருக்கக்கூடிய காலம். அவருடைய பார்வை உங்களுடைய ராசியிலேயே இருக்கு இல்லையா? உங்களுடைய ராசியில் அவருடைய பார்வை பட்டோன்னே உங்களுடைய முகம் தெளிவாகும். ஒரு குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகிறது, சுப காரியங்கள் நடக்கிறது, விருந்தினர்களுடைய வருகை ஏற்படுறதெல்லாம் அற்புதமாக இருக்குது. நல்ல மனோபலத்தோடு இருப்பீங்க. எடுக்கக்கூடிய முயற்சிகளை இதை நிச்சயம் வெற்றி அடைஞ்சிருங்கிற ஒரு தன்னம்பிக்கையான முயற்சியாக இருக்கும். அற்புதமான பலத்தோடு, சகோதர பலத்தோடு வெற்றி அடைவதும் உறுதி. காதுக்கு அணிகலன் சேரும் ஒரு சிலருக்கு. அதே போல் காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. காதல் வெற்றி அடைஞ்சாலும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியம் இந்த காலகட்டங்களில். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அனுகூலமாகும். சொத்துல ஒரு அனுகூலமான செய்திகளெல்லாம் ஏற்படும் துலாம் ராசி நண்பர்களுக்கு. அற்புதமாக இருக்கே, நல்ல வளர்ச்சியான சூழ்நிலை தான், எல்லாமே முன்னேற்றத்தை தான் ஏற்படுத்தும். துலாம் ராசி நண்பர்களுக்கு மூன்றாவதாக அற்புதமான பலனை கொடுக்குது. சரி, நான்காவதாக ஒரு ராசி பார்ப்போம், தனுசு ராசி பார்க்கலாம். தனுசு ராசிக்கு இது வரைக்கும் 6ல் இருந்த குரு பகவான் 7க்கு போயிட்டார். 6ல் குரு பகவான் இருந்துட்டு 7ஆம் வீட்டுக்கு போகிறார். 7ல் போயிட்டார்னா ரொம்ப நாளாக எனக்கு கல்யாணம் ஆகலை, திருமணத்துக்கு அனுகூலமான விஷயங்கள்லாம் ஏற்படலைன்னு யாராவது குழப்பத்தில் இருந்தாங்கன்னா அவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலம். திருமணம் விரைவில் கைகூடி வரக்கூடிய அற்புதமான காலம். நண்பர்கள் மூலமாக அனுகூலமான செய்திகளெல்லாம் வரக்கூடிய நேரம். நம்மளை சரி பண்ணிக்கிறதுக்கு இது ஒரு அற்புதமான சூழ்நிலை. பதவியில் ரொம்ப குழப்பங்கள் இருந்தது, என் வேலையில் குழப்பம் இருந்தது, பதவி உயர்வு ஏற்படலை, உயர் அதிகாரிகளுடைய அழுத்தம், சம்பள உயர்வு கிடைக்கல, இப்படி பல குழப்பத்தில் இருந்த தனுசு ராசி நண்பர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி ஒரு அற்புதமான வரமான குரு பெயர்ச்சியாக அமைகின்றதென்றால் இது மிகையான வார்த்தை இல்லை. அதே போல் லாபஸ்தானத்தில் குருவினுடைய பார்வை இல்லையா, 7ல் குரு 5ஆம் பார்வையாக 11ஆம் வீட்டை பார்க்கிறார். 11ல் குருவினுடைய பார்வை கிடைச்சா எல்லா விஷயத்திலையும் அனுகூலம், நமக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி, கிடைக்கக்கூடிய ஆதாயம் அற்புதமான ஆதாயம், தனவரவு பொருள் வரவு சிறப்பான அற்புதமான குருவினுடைய பலன் நிறைவாக கிடைச்சிருக்கு. உங்களுடைய ஜென்ம ராசியில் இருக்குது. சிறிது சிறிதாக உடல் ஆரோக்கிய பாதிப்புக்கெல்லாம் ஏற்பட்டவர்களுக்கு கூட தேக ஆரோக்கியம் பலப்படும், தன்னம்பிக்கை பிறக்கும், உறவினர்களுடைய வருகை, விருந்துபச்சாரங்கள், மக்கள்கிட்ட ஒரு நல்ல செல்வாக்கு, தன்னம்பிக்கை உயரக்கூடிய காலம், எடுக்கக்கூடிய முயற்சிகளெல்லாம் வெற்றி அடையக்கூடிய காலம் அற்புதமாக இருக்குது இந்த குரு பெயர்ச்சி. குரு உங்களுக்கு 7ஆம் வீட்டில் வர்றது அவ்வளோ சிறப்பான பலன்களை கொடுக்குது. தனுசு ராசி 4வது ராசியாக அற்புதமான பலன்களை கொடுக்குது. இதுக்கப்புறம் இன்னும் ஒரு ராசி இருக்குது, கும்பம். கும்ப ராசிக்கு 4ல் இருந்தப்போ ரொம்ப சிறப்பு இல்லாமல் இருந்திருக்கும், நிறைய கஷ்டம், எந்த விஷயத்தையும் நம்ம நிறைய வெளிப்படுத்தியிருக்கவே முடியாது, உறவினர்களுடைய பகையெல்லாம் ஏற்பட்டிருக்கும். இதெல்லாம் மாறி 5க்கு குரு வந்துட்டார். 5ல் குரு அற்புதமான யோகத்தை செய்யக்கூடிய குரு. பிள்ளைகள் வழியிலே ஆதாயம், சமூக செல்வாக்கு உயர்வது, அரசியல் செல்வாக்கு உயர்வது, இப்படி பல அற்புதங்கள் நிறைந்த குருவாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தெய்வத்தினுடைய அனுகூலம் பரிபூர்ணமாக கிடைக்குது. அது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஒரு குருவினுடைய வழிகாட்டுதலோடு தெய்வத்தினுடைய அனுகூலமும் பரிபூர்ணமாக கிடைக்குது. தந்தையார்கிட்ட கொஞ்சம் இணக்கமான சூழ்நிலை, தந்தையாரால் அனுகூலமான செய்திகள் எல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை அற்புதமாக இருக்கே. ரொம்ப நாளாக இந்த ஏழரை சனியினுடைய பாதிப்புல சிக்கனவங்களுக்கு கூட இந்த குரு 5ல் வர்றது ரொம்ப அற்புதமான காலம். அதே போல் 11ஆம் வீட்டையும் பார்க்கிறார், நல்ல லாபங்களை வாரி வழங்கக்கூடிய சூழ்நிலை. உங்களுடைய ஜென்ம ராசியில் குருவினுடைய பார்வை அற்புதம் தானே. இப்போ இந்த 5 ராசிகளுக்கும் ஒரு அற்புதமான சூழ்நிலையை உருவாக்குறார். ரிஷபம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், இந்த 5 ராசிகள் இந்த குரு பெயர்ச்சியில் அற்புதமான யோகங்களை அனுபவிக்கக்கூடிய காலமாக இருக்குது. ஜனனகால ஜாதகத்தில் நல்ல திசா புத்தி இருந்துட்டா நன்மையான பலன்கள் இன்னும் மேலோங்கும். சரி, நேரம் நல்லா இருக்குது, அதனால் நம்ம எதுவுமே செய்ய வேண்டாம், அதுவாக வரும்னு நினைக்க வேண்டாம். நம்முடைய முயற்சியும் இறை வழிபாட்டோடு தியானமும் ரொம்ப அவசியம். இறைவனுடைய வழிபாடு ஒவ்வொரு நாளும் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் சுவாமியை கண்களை திறந்து வழிபாடு செஞ்சுட்டு அந்த கோவிலை சுற்றி வரக்கூடிய வளாகத்தில் ஒரு 10 நிமிடம் கண்களை மூடி இந்த புருவ மத்தியில் எண்ணத்தை வச்சு உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அதையெல்லாம் இந்த புருவ மத்தியில் எண்ணமாக வச்சு அந்த இறைவனுடைய பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணிட்டு வாங்க.
எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றி அடையும். உங்களுக்கு ஏற்கனவே இந்த 5 ராசியினருக்கு அற்புதமான யோகத்தை கொடுக்கக்கூடிய நேரமாக இருந்தாலும் இறை வழிபாடு, தியானம் இன்னும் அற்புதமான யோகங்களை கொடுப்பதற்குண்டான வழியாக அமைஞ்சிடும். இறை சக்தியை உள்ளே ஈர்ப்பதற்கு தியானம் ஒரு அற்புதமான வழி. சரியாக பயன்படுத்திக்கிட்டா இந்த 5 ராசியினருக்கு மிகப்பெரிய ராஜ யோகங்களை கொடுக்கக்கூடிய காலமாகவே இந்த குரு பெயர்ச்சி அமையும். சரி, மீண்டும் இன்னொரு காணொளியில் இன்னும் பல தகவல்களோடு சந்திப்போம். போதி வணக்கம்.